நானெல்லாம் உங்களுக்கு இதுவரைக்கும் நான் சொல்லாத ஒரு உண்மையை சொல்ல போறேன். என்ன அப்படின்னு சொன்னா, எனக்கு ஒரு Company ஒன்று இருக்கு. அதை நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, இருந்தாலும் உங்களை ஆதாரபூர்வமா நிரூபிக்கேன். இப்ப மேல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல LUMALA CITYன்னு சொல்லி இருக்குது. அதை நான் மறைச்சு வச்சிருந்தேன், இது எந்த Company அப்படின்னு சொல்லலாம், சொன்னா நம்ப மாட்டீங்க. இருந்தாலும் ஆதாரத்தை காட்டி அவங்களுக்கு. அதுல பாருங்க, மேல பாருங்க, லுமாலான் இருக்கு. அந்த பேரை மாத்தி பாருங்க, ALAMUL அலமுல் அப்படின்னு சொல்லி இருக்குது. நான் பப்ளிசிட்டி பிடிக்காததுக்காண்டி தான் நான் என்ன செஞ்சேன்னா பேரை பிரட்டி போட்டிருந்தேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாடா இருக்கு தங்கம் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கறது எனக்கு விளங்குது. நான் காட்ட போற ஷாப்பை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இன்றைக்கு நேத்து இல்ல, 3 தலைமுறையா இவங்களுக்கு இந்த பிசினஸ்ல அனுபவம் இருக்குது. அப்படியே ஒரு ஷாப் தான் நான் காட்ட போறேன். இது எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா காத்தான்குடி மெயின் ஸ்ட்ரீட்ல சம்பத் பேங்குக்கு முன்னுக்கு இருக்கிறது தான் இந்த LUMALA CITY அப்படின்னு சொல்றது.
இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிறந்த குழந்தையில இருந்து வயது வந்தவர் வரைக்கும் எல்லாருக்கும் தேவையான சைக்கிள் ஐட்டம் நீங்கள் இவங்கள்ட்ட எடுக்கலும். பைசிக்கல்ஸ், சைக்கிள், புஷ் சைக்கிள் அப்படின்னு எக்கச்சக்கமான ஐட்டம் வந்து இவங்கள்ட்ட இருக்குது.
அது மாத்திரம் இல்லாம ஜப்பானினுடைய ரீகண்டிஷன் சைக்கிள் கூட இவங்கள்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ளலாம். நீங்க உங்களோட குட்டீஸுக்கு, கிட்ஸுக்கு, சில்ட்ரன்ஸுக்கு, பெரியவங்களுக்கு கூட சைக்கிள் எடுக்கிறதுக்கு ஒரு லொகேஷன் தேடிட்டு இருப்பீங்க. அதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ.
இவங்கள்ட்ட என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா சின்ன குட்டி குழந்தைகள், அதாவது பேபி கேரியர்ஸ் அப்படின்னு சொல்ற பேபிஸை வந்து கேரி பண்ணி கொண்டு போகக்கூடிய அந்த இது வந்து இவங்கள்ட்ட இருக்குது.
கை குழந்தைகள் இல்லாம இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகளுக்கு தேவையான தொட்டில் ஐட்டம் கூட இவங்கள்ட்ட இருக்குது. அதுக்கு அடுத்த கட்டமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ட்ரை சைக்கிள் அப்படின்னு சொல்லி 3 டயர் வச்ச சின்ன கிட்ஸ் ஓடக்கூடிய, அதாவது சில்ட்ரன்ஸ் ஓடக்கூடிய சைக்கிளும் இவங்கள்ட்ட இருக்குது. அதுல இன்னொரு படி மேல போனோம் அப்படின்னு சொன்னா மவுண்டன் சைக்கிள்ஸ் வந்து இவங்கள்ட்ட இருக்குது. அதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதுல இன்னொரு படி மேல போனோம் அப்படின்னு சொன்னா கிட்ஸுக்கு தேவையான மினி கார், அதாவது சூப்பர் காரை வந்து மினி காரா வந்து மாத்தி வச்சிருக்காங்க. அதுவுமே வந்து இருக்குது உங்களோட கிட்ஸுக்கு தேவையானது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா ரோல்ஸ் ராய்ஸ் இருக்குது, சூப்பர் கார் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான வெரைட்டியான பிராண்டடான கார் எல்லாமே இருக்குது. என்னதோட சேர்த்து மினி பைக் இருக்குது, சிட்டி பைக் இருக்குது, ரேசிங் பைக்லயே குட்டி குட்டியா வந்து நிறைய பைக் ஐட்டம் இருக்குது. உங்களோட கிட்ஸுக்கு வந்து விரும்பி ஓடக்கூடிய மாதிரி நிறைய வெரைட்டியான ரேசிங் பைக் எல்லாமே இங்கே இருக்குது.
கேர்ள்ஸுக்கு தேவையான பைசிக்கல் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த LUMALA CITYயை பொறுத்த வரைக்கும் வந்து ரொன்சன் அப்படின்னு சொல்ற பிராண்டுக்கு வந்து இவங்க டீலர்ஸாக இருக்கிறாங்க. லைட் வெயிட்டான பைக்கிள்ஸ், கிட்ஸுக்கு தேவையான பைக்கிள்ஸ் அப்படின்னு சொல்லி எலக்ட்ரிக் பைக், அடுத்தது வந்து ரேசிங் பைக் மாதிரி கிட்ஸுக்கு தேவையான நான் ஓடி வந்த மாதிரி அந்த இது இருக்குது. அடுத்தது வந்து காலாலே தள்ளி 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 ஓடக்கூடிய மாதிரி அந்த ஸ்கூட்டர் மாதிரி இருக்கிற அது இருக்குது. இப்படி எக்கச்சக்கமான ஐட்டம் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலும் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி. ஸோ நிறைய பேர் வந்து தேடிட்டு இருந்திருப்பீங்க இந்த ஐட்டம் எல்லாம் எங்கே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. நல்ல பெஸ்ட்டான ப்ரைஸில் உங்களுக்கு தருவாங்க.
முன்னுக்கு ஷொப்புக்குள்ளேயே நிறைய ஐட்டம் இருக்குது. என் உள்ளுக்கு ஸ்டோரில் கூட நிறைய ஐட்டம் இருக்குது. நீங்கள் இவங்கள்ட்ட வந்து பைசிக்கல் ஹோல்சேல் எடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னாலும் ஹோல்சேல் எடுத்து கூட நீங்கள் வந்து சேல் பண்ணிடலும். நீங்கள் உங்களோட கிட்ஸுக்கு தேவையான பைக், அடுத்தது பெரிய ஆட்களுக்கு தேவையான பைக் கூட இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் இவங்களோட கண்டாக்ட் நம்பரில் நீங்கள் ஆர்டர் பண்ணி ஆல் ஐலண்ட் டெலிவரியும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ஐட்டம் ஏதாவது நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுக்க போறீங்கன்னு சொன்னால் அதை கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு திரையில தர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கண்டாக்ட் பண்ணுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பைக், எலக்ட்ரிக் ஸ்கூட்டர், இந்த மாதிரி ஐட்டம், இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ஐட்டம் எல்லாம் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த ஐட்டத்தை கூட இவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். வேறு ஏதாவது ஒரு ஐட்டத்தை நீங்கள் வெளியில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் அதை கூட இவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இவங்கள்ட்ட கேட்டிங்கன்னு சொன்னால் அதை கூட இவங்க ஆர்டர் பண்ணி உங்களுக்கு எடுத்து தருவாங்க. பெஸ்ட்டான ப்ரைஸில், சீப்பான ப்ரைஸில் உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ராடக்ட்டை உங்களுக்கு தருவாங்க. காத்தான்குடி சம்பத் பேங்குக்கு முன்னுக்கு இருக்கிற LUMALA CITY அப்படின்னு சொல்கிற பிளேஸ் தான். ஸோ நீங்கள் பைசிக்கல் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இவங்களை ஒரு கண்டெக்ட் பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல பைசிக்கலை உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே யாராவது தேடிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறதுக்கு முதல் மோர் டீட்டெயில்ஸுக்கு டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.